கொசுவலை எடுத்து அரைச்சி வச்சுருவாமா.
இந்தடா.
எப்படி வாய் திறக்குது பாரு.
ஓகே, பிடிச்சி போடு போடு போடு. நம்ம பார்த்தா வேண்டிய அளவுக்கு மீன் பிடிச்சாச்சு. இது கிட்ட ஒரு 6-7 கிலோ வருமானம் இருக்குது.
பெருசு அந்த பெரிய மீனை காணோம்.
அதுதான் துள்ள மாட்டேங்குது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கத்துக்குள்ளே தாங்க மீன் பிடிக்க போகிறோம். பசங்க பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. இங்கே ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். சரி, மறுபடியும் ஒரு டைம் போய் பார்க்கலாம், மீன் இருக்குதான்னு சொல்லி பார்க்கலாம்.
கண்டிப்பா மீன் இருக்கும், நம்பி வாங்க.
இன்னைக்கு மீன் இல்லைன்னா நண்டு தான் போ.
அப்புறம் நண்டி முறா.
ஏ கத்தாதடா, பேய் வந்துடா. ஆமாம், நம்ம இந்த சுரங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும்.
ஏய் இருடா இருடா.
பயங்கரமாக இருக்குங்க இந்த பிளே. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா வலையை எடுத்துகிட்டு வரல, இந்த டைம் வலையை எடுத்துகிட்டு வந்தாச்சு.
டேய் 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 இருடா.
அதனால் மீன் தண்ணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன பிரச்சனை அடிப்பா.
ஏய் வாடா, தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கும், போ பார்க்கலாம்.
தண்ணி தான் இருக்காது போல இருக்கு.
சென்ட்ரல் இருக்குதுன்னால
எனக்கு பயந்துட்டு பாரு, எவ்வளவு சென்டர்ல வந்து உட்காந்துருக்கான்.
அதை தான் தெரியுது. பயம், அவ்வளோ பயமாடா எல்லாம் இருக்கிற இடத்துல.
திடீர்னு தண்ணி போசா வருமா
அதெல்லாம் பொழைச்சுக்கலாம், வெளியே தானே போறோம்.
இங்க இருந்து போறதுக்குள்ள செத்து போயிரு, பார்த்து வா. இதா இருக்கு, சீசாங்க இருக்கு.
நீ செருப்பு போட்டியடா?
எழுந்தாலும் இந்த சைடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணிக்கு தானே பாரு.
ஏ தண்ணி வருது.
என்னடா
ஏ நன்றி நன்றி.
எல்லாத்தையும் பிடிங்கடா, இது பொரிச்சுப்பலாம்.
ஏ நன்றி. இரு அண்ணா, லைட்
ஏய் எஸ்கேப், இத புடி எஸ்கேப், ஒரு நிமிஷம் வளையாச்சு புடி எஸ்கேப்.
ஏ வலை போடாத இருக்கா எனக்கு அனுமதி. இரு அங்க உள்ள போட்டுக்கலாம் வலைய.
ஏய் அதுல எங்க பாரு, அல்ல நண்டு இங்க இருக்கு.
ஏ நண்டையும் முடிச்சு போடுறா, தங்க கொண்டு ஓடுதுடா. நண்டுங்க, நண்டு இன்னைக்கு போட்டுனா எது கிடைச்சாலும் இன்னைக்கு பொரிக்கிறது தான்.
மாட்டிக்கிச்சு.
நான் புறா, நான் பிடிக்கிறேன்டா. டேய் இதே தான் தூக்கிட்டு தான் கிடக்குது. புறா நம்ம நண்டை.
இருக்கா?
அண்ணா, இது மீன்ஸ் கழுத்து.
எந்த கழுதியா இருந்தாலும் என்னடா புர்றா. எங்க போடுறா அடி. டேய் நண்டு போடுறா, இங்க ஓடுது.
என்னண்ணா எங்கண்ணா எங்கண்ணா பையங்கண்ணா?
டேய் இங்க ஒரு நண்டு ஓடுது போடுறா. ஏ ஏ கணபதி இங்க வாடா.
ஏய் அண்ணே இந்தாடா பையில போடுறா. ஏய் பையில போடுறா இந்தாடா.
ஏ நண்டு இருந்தாலும் புடிச்சு போடுங்கடா. நீங்க நண்டு ரசம் வச்சிடலாம். யாருல
இங்க லைட் அடிங்கண்ணா, பிடிக்கலாம் மீன். நண்டு போகுது பாரு அசாம்.
ஏய் இந்தாடா இந்தாடா.
இன்னைக்கு என்னன்னா நண்டா மீனா எதா இருந்தாலும் நம்ம பார்த்தோன்னா வேட்டையாட ரெடி ஆகியாச்சு.
ஏ நண்டை வேணாம்.
ஏன்னா நண்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பசங்களாம்.
நான் இங்க லைட் அடிங்கண்ணா, டேய் பண்றீங்க?
வாடா, என்ன உள்ள போலாம்டா, வாடா உள்ள போயிட்டு வந்து பிடிச்சிக்கலாம் வா. எல்லாம் சின்ன சின்னதாக தானே இருக்குது.
டேய் டேய் நண்டு
பெருசு ஒண்ணு இருக்குது. நானா இந்த இடத்துல நான் சொல்லல, இங்க பாரு பெருசு ஒண்ணு இருக்குது.
சரி, அது சின்ன வாடா, என்ன போலாம்.
இது இல்லைண்ணா
சரி வா, உள்ள போலாம் வா.
உள்ள போடா வா.
இப்ப எதுக்கு இங்க உக்காந்துன்னே தெரியல.
வாடா வாடா அருளு
ஈஸி கழுத்திடலாம்.
அல்ல நண்டு புடிங்கடா டேய்.
அருளு, உள்ள வா உள்ள வா. இங்க பாரு நிறைய மீன் இருக்குது.
குஞ்சு மீன்லாம் நிறைய இங்க பாரு, அள்ளி போட்டா அள்ளி போடலாம்.
கம்
இதே மீன் டேய்.
ஈஸி கழுத்திடலாம் பிடிக்க மாட்டேன்.
அதை பிடிச்சி போடுறா, சாங்க பைக்குள்ள போடுறா.
பாசு பாசு மீனாமா பாசு எங்க பாசு?
ஆ
அழுத்துறா அழுத்தியா?
முட்டியா?
ஏ பெருசு மட்டும் முடிங்க.
சரி வா, உள்ளதான் பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன் வா. வலையிலே போட்டு அமுத்திடலாம்.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
பசங்க மாதிரி பயங்கரமா களத்துல இறங்கிட்டாங்க. என்னன்னா நண்டு மீன் எதுவாக இருந்தாலும் பிடிச்சி போட்டுடலாம்னு நாங்கள் பார்த்தோன்னா இது பண்ணுறோம்.
மாட்டிக்கிச்சு, பெருசு மாட்டிக்கிச்சு.
இந்த இது மீனெல்லாம் எதுக்குடா வேணா?
ஆ ரைட் போடு. ஏ பெருசா போடுறா டே.
பெருசு பெருசு.
எங்க
இங்க பாரு. அதே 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 தான் பெருசு.
அங்க வா, நான் வெற்றி வா போடா.
போய் எபிசோடு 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 போடா.
அமுத்துறாதா அது ஒன்னையா
அட இங்க இருக்கு போற என் கையில. அது குறவுண்ணா. குறவதாண்டா. இங்க ஒரு குறவு ஓடுதுண்ணா.
குறவையே ஏதோ ஒன்று புடுறா.
இதுண்ணா. நான் இந்த மீன் நான் கொண்டு போயிடுறேன்.
அப்போ பூச்சிட்டுக்காகவே மீன் பார்த்தீங்களா எல்லாம் ஓரளவுக்கு ஒன்று தான் பெருசாக இருக்க மாட்டேங்குது.
போடா
பிடிச்சிட்டியா?
ம்.
நான் எஸ்கேப் மேன் வாணா.
வாடா எஸ்கேஎம் எகிரிச்சா?
ஏ வெற்றிக்கு வாடா புறா வழுக்குடா. போடுறா ஓடி போயிருண்டா. இங்க போற மேல மேல போறா வழுத்துறாத. புடிச்சிட்டியா? நீ போடு, நீ எடுத்து போடு.
எடு எடு கை விட்றா விட்றா அப்படி இருக்காது.
நீ எடுத்துனா கையெடு.
அதுல எங்க ஒரு நண்டு இருக்காது அப்படி.
இந்த சைஸ் பிடிச்சா கூட போதும்டா, பொரிச்சு போடலாம்டா.
ஏ அண்ணா இந்தா இந்தா
அப்படியே
நண்டு எடுத்து போடு, நண்டு எடுத்து போடு.
நண்டு எடுத்து போட.
நண்டு தான் மீன்.
நண்டு இன்னைக்கு சளிக்கு போட்டுடலாம்.
ஆமாம்
புடிச்சிட்டியா?
பிடிச்சிட்டியா? தெரிச்சிருச்சா? அடா இவ்வளோ பெரிய
பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கணும்.
ஆ ஆனா க்ளீன் பண்ற வேலை தான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
பொரிக்கிறதுக்கு
ஆ
எதுக்கு க்ளீன் பண்ற வேலை தான், வேற ஒண்ணும் நல்லா இருக்கும்.
மீன் அமிலம் போடுறதுக்குங்க.
ஓகேங்கண்ணா.
இது அமிலம் போறதுக்கு.
மீன் அமிலம் போடுறதுக்கு.
அப்படியா? அமிலம் போறதுக்கு காட்டு கடிக்கிறது.
சரி, சாப்பாட்டுக்கு வேணும்னா நீங்க
காட்டுங்க.
சார் நான் முன்னாடியே பாருங்க, இறங்குற வரைக்கும்
சாப்பிட்றதுக்கு தான் பொறிக்கிறீங்கன்னா இந்த இடத்துலயே இந்த இறங்குற இடம் இந்த இடத்துலயே
ஆ
நாங்கள் பாருங்க வலை வச்சிருப்போம், இந்த கொசு வலை வச்சிருப்போம்.
அந்த இடத்துல ஒரு உருண்டை கல் இருக்கும், தண்ணி தெளிவாக இந்த மாரி இருக்கும், எல்லாமே பியூர் கெண்டை தான்.
ஆ
அந்த பக்கம் போனீங்கன்னா இந்த பக்கம் பிடிச்சிங்க போயிட்டு வாங்க.
எப்படியா படிச்சுக்கிறான்?
ஆனால் இந்த இடத்துல தண்ணி கிளியராக இருக்கும், எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த இடத்துல.
சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா.
பிடிக்கல நான் 10 கிலோ மீன் பிடிக்கல இந்த இடத்துல.
சரி நன்றிண்ணா.
இன்னும் லைட்டாக பிடிக்கிட்டோம்.
சரி இப்போ ஆட்டாம பொறுமையா பிடிங்க, இல்லைன்னா அந்த பக்கம் ஜம்பு.
ம் பிடிங்க.
இந்த பிரஸ் போடுறா, அது கீழே வச்சிரு, விரிச்சு வச்சிரு, அள்ளி போடுறேன்.
டேய் இந்த பாட்டில் எதுக்கு எஸ்கேம்? மீன் இருக்குடா.
எல்லாம் அள்ளி போடுறாடே, கொண்டு போய் எல்லாம் பொரிச்சு போடலாம் இன்னைக்கு.
போது பாருங்க, வேஸ்ட் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏ இங்கே பாரு நிறைய இருக்குது, எல்லாம் இருடா.
ஏய் பெருசு பெருசு இங்க இருக்கு.
இங்க பாருங்க.
பேச நீ செல்ல வச்சுட்டு எப்படி பேச?
டேய் நீ குடுறா.
இந்தா.
டேய்
பெருசு பெருசா ரெண்டு ரெண்டை தானே எல்லாமே அந்த
கண்ணுக்கு முன்னாடியே போகுது, அவனும் விட்டுட்டு இருக்கான்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, ஏய் அருளேதா இங்கே வாடா டே, இங்கே ஒன்று இருக்குது.
ஏய் இதெல்லாம் ஒரு இடம் தான் இருக்குது, அள்ளி போடுறான்.
உள்ளெல்லாம் பெருசு பெருசா இருக்குண்ணா. அந்த வலைக்குள்ள கை விடணும்.
இங்க பாரு.
அந்த வலைக்குள்ள கை விடணும். வலைக்குள்ள பெருசு பெருசா இருக்குண்ணா.
அதான்.
டேய் பார்த்து பிடிங்க, சீசா என்ன இருக்கும். டேய் பார்த்து பார்த்து.
ஏ என்ன கொஞ்சம் உள்ளே போயிட்டு வந்து பார்க்கலாமா? பெருசாக இருக்குது.
வேணாம் வேணாம், குழப்பிடுவோம்.
இந்தா புடி.
மீன் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு இருக்குது.
ஏய் ஏய்
ஏய் அந்த பாட்டில் தூக்கி போடா டே, வெயிட்டு கீழே வச்சுக்கிட்டு.
பிரஸ்
மீன் இருக்குடா.
இந்த ஒரு
லைட் லைட் பிரஸ்.
மீனை பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் இருக்குன்னு.
நாங்க கொசுவோட எடுத்து அடிச்சுக்கலாம், அள்ளி அள்ளிக்கலாம்.
ஏ ஏ வேணாம், இங்கே கொண்டாடா. இந்தா பெரிய மீன்றாங்க, வாடா. ஏ இவனை பெருப்பா இங்க வா. இங்க பாரு, இந்த சைஸ் மட்டும் பிடிங்க கரெக்டா.
இந்தா எப்படி பெருசு.
பஸ் இங்க வாங்க பஸ். டேய் நானும் பிடிக்கண்டா, இந்த செல்லு பிடிக்கடா. டேய் பார்த்து பண்ணுங்கடா.
இது என்ன மீன் பாரா? இது இது பாரு, வெள்ளை கலர்ல.
நீ ஒழுங்கா தான் விரிச்சு புடியா.
இங்க பாருங்க எவ்வளோ மீனுன்னு.
டேய் வெள்ளை, டேய் லைட்டுங்க காட்டுறா, அதை விட்டு வெய் வச்சுக்கிற வேடா வீடா. அட பைய அப்படியே வச்சிரு.
இங்க பாருங்க எவ்வளோ மீன் இருக்குதுன்னு. எல்லாம் இன்னைக்கு கொண்டு போய் ஆடா.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, பிடிச்சலாம். எங்க போகுது அடாங்கிற. ஆ லைட் படி. ஆ என்ன சீசா பாட்டில இருக்கு.
பஸ் எல்லாம் பிடிக்கவே முடியல பஸ், எல்லாம் லைட்டு.
எல்லாமே வலை இந்த வலையை கொசு வலையை எடுத்துட்டாங்கன்னா எடுத்துடலாம்ண்ணா.
இங்க பாத்தீங்களா எவ்வளோ மீனுன்னு.
எல்லாமே கெண்ட.
சின்ன சின்ன மீன்லாம் யாருன்னு எடுத்து போடுறது?
ஏய் பெருசு மட்டும் பிடிங்கடா டேய்.
எந்த கை மாட்டாலும் போட்டுருக்கோம்.
நான் இங்க இருக்கு பாரு, எத்த சோறு
சீசா பாட்டில் இருக்கு, பாத்துக்கங்கப்பா.
பத்துல எத்த சோறு.
இப்படி நானே பிடிச்சிக்கிறேன் ஒரு கையில.
நான் பாம்பு ஓடி போடலாம்.
ஏ இங்க வாடா டேய், எங்க பையன் காமிடா.
பாம்பு முட்டினா
friends, இங்க ஒரு பெரிய மீன் இருக்குடா, டேய் ஓடுடா.
நான் காட்டினா பைய காட்டினா பைய காட்டினா நான் கொண்டு வர பாம்பு மீன். பாம்பு மீன்
இங்க பாருங்க மீன் எவ்வளோன்னு. ஏ இங்க வாடா டேய், இங்க வாடா. இங்க ஒரு பெரிய மீனுங்கிற வாடா.
மாட்டிக்கிச்சு.
அங்க பிடிக்கிறதுக்குள்ள நீங்க இங்க வந்துட்டீங்க.
ஏ பாம்பு மீனா?
குறவை குறவைதா குறவை.
பாம்பு மீன் விட்டாச்சுடா.
பாம்பு மீன் விட்டியா?
ஏ ஓரளவுக்கு பெருசாக மட்டும் போடுறா டேய்.
நான் உங்க எபிசோடு கண்டை இருக்கு பண்ணா
ஏ வாடா. ஏ பெருமா நீங்க வா.
காலில் கூட மீன் மாட்டிக்கிச்சு.
இங்க சுத்தி பிடிச்சிரு. அப்பா சாமி பயங்கரமா குத்துது.
இங்க நான் பிடிச்சிட்டு பாரு.
வீடியோ இங்க.
எப்படி வாய் திறக்குது பாரு.
ஓகே பிடிச்சி போடு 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 போடு.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு அரு
நான் கடிச்சு பிடிச்சி நான் கையில வேற. நான் குறவை குறவை.
அங்க ஒன்று பெருசு இருக்காரு.
ஆ கொசுவலை எடுத்து அடிச்சு எடுத்துருவாமா.
இந்தடா நான் வலிக்குதுடா அப்பா சாமி, முள்ளு குத்தியது.
ஆமாடா பிரகாஷ், இங்க இருக்கு பாரு.
அந்த செல்லு கூட கண்ணு தெரியல. ஏ மீசு கட்டாதான் நான் குடிக்கலன்னு சொன்னேன். தெரியுதா? இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பையன் கொண்டா.
வாண்ணா, இங்க பாரு எஸ்கேம்ண்ணா, இங்க பாரு நான் பிடிச்சிக்கணும் பாரு.
இங்க இங்க பாரு, எல்லாமே ஒரே சைஸ்ல தான் இருக்குது.
இங்க பாரு, நான் பிடிச்சது பாரு. ஆ மணி எரியுது அழகால்.
இங்க பாரு நான் பிடிச்சது.
இங்க பாரு, நான் விட்டது.
ஆ
ஏன் சார்
இந்த டே பையன் காமிடே பிரபு, பையன் காமிடா.
இங்க பாரு எப்படி ஓடுது பாரு பெண்டெல்லாம்.
பிரபுக்கு பையன் பிடி, நீங்களாவது பிடிக்கிறா, நான் தான் பிடிக்கிறேன் பிடிக்கிறா. பாருங்க எவ்வளோ மீன்.
லைட் மட்டும் அடிச்சோம்னா போதும்ண்ணா, சூப்பரா பிடிக்கலண்ணா. நான் உள்ளனா நிறைய பெருசு பெருசா இருக்குண்ணா.
உள்ள போலாமா? உள்ள போயிட்டு வந்து படிச்சுக்கலாமா?
எல்லாம் அழுகிட்டான்.
அங்க போவாங்க
எல்லாம் ஒரே சைஸ் தான் சார். சார் மீச கழுத்தியா?
ம் இந்தா இந்த டே புறா புறா
குடிக்காத சார்.
இங்க பாரு, வெட்டி வெட்டி இங்க பாருடா. இந்த பெருசு தான்.
ஓடிச்சிடாது.
நான் என் செல் லைட்டு கூட போய் அந்த கொசுவலை எடுத்துட்டு வரேன்.
இந்தா எடுத்துட்டு வாங்க.
ஏய் சாக்கு அப்படியே இருந்து.
இதெல்லாம் அப்படியே ஒரு வலையா வந்து கொண்டு வந்து அரிச்சு. இந்தா ஏய் இவ்வளோ அத்தனை மீன் செத்து கிடக்குது.
அவன் அடிக்க போல விட்டு போயிட்டாங்க.
இங்க மிதிச்ச. ஏங்க வா டே வா. ஏ மீசை கழுத்தியா இருக்குதுடா பிரபு.
இரு இரு.
ம் பாருங்க எத்தனாயிரம் மீன் செத்து கிடக்குதுன்னு. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற தண்ணி வேற கம்மியாயிட்டே இருக்குதா. இங்கே மிதிக்கிற இடத்துலலாம் மீனாக தான்டா இருக்குது. வர இதுவா முள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான் அதான் அடிக்குது பார்த்தா.
நான் அரினானா அள்ளி போட்டு போறானா.
அதான் அது புறா, அது பெருசா.
டா
இந்தா டே வாடா வாடா பையன் கொண்டா.
இப்போ ஒவ்வொரு மீனா பிடிச்சி அன்னைக்கு கிளாஸ் பிடிக்கிறது.
நான் அரிக்கலாண்ணா.
வந்துட்டியா?
நான் இங்க வந்துச்சுண்ணா அது.
நான் அங்கதானே இருந்தா இறாலு.
ஏய் பாம்பு மீன் இங்க இருக்குடா.
இந்தா டே இந்தா
நான் இருக்கா? ஆனா புண்ணா புண்ணா நான் விட்டாதான் எடுத்து வரேன்.
போயிடுச்சா?
போயிடுச்சா?
இங்க
வேறண்ணா
இங்கே வாடா டே பையன் கொண்டா. ஒரு அஞ்சாறு மீன் அப்படியே வா அள்ளி விட்டேன்.
ஓடி போயிடுச்சா?
இங்க
அரிக்கலாம். அரிச்சு அரிச்சு போடணும், டைம்
லாடே பையன் மட்டும் அதை அப்படியே வெத்தலையை பிடிச்சி நல்லா பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கலாம். டமுக்கு டமுக்குன்னு.
ஏய் செல்ல பிடிக்கிறேன் கணபதி. அரிக்கலாம் போய் அரிக்கலாமா? சரி அது பெருசு.
கடைசி வரைக்கும் ஒவ்வொன்றா பிடிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம் டேய் அரிச்சிடுறா டே, இதெல்லாம் வேலையாகாது.
இருங்க ஒரு நிமிஷம்.
அரிடா அரிடா.
அது
எங்கடா இப்போ எப்படா அடிச்சிங்க?
எங்க அரிக்க முடியலையே,
வலையை இப்படி பிடிக்கணும். எங்க இருக்கு?
வலையை கரெக்டாக அந்த இது இது வர மாதிரி பிடிங்கடா.
வலையே நீ ஒன்றும் ஒழுங்கா பிடிக்கலாம்.
கை வலிக்குதுடா.
அப்படிதானே பிடிக்கணும்.
புடி இந்தா இந்த இந்த புடி புடி.
அது
அடியில போகுது.
ஒன்று தூக்கணும்.
அதை எடுத்துக்கலாம். இரு, அது பிடிக்க முடியாது, கையிலே பிடிக்க முடியாது அந்த மீனை. இங்கே வேணாண்ணா. அந்த அண்ணன் பேர் என்ன? பிரம்மனா.
ம்.
இங்கே வேணாம். இந்த பாம்பு மீனை மட்டும் கரை ஏற்றணும் அப்படியே. அது கையிலே நிற்காது, வலிக்கு வலிக்கு போயிடும்.
இன்னைக்கு அரிசி அரிச்சு கையிலேயே அரிச்சு தூக்கி போடுறேன்.
கடைசியா பாத்துக்கிறீங்க.
இதுதானா போடுங்கண்ணா. புண்ணா புண்ணா முக்கியமான மீன் தான்.
லைட்டு
செல்லுகளை போட்டு தொலைஞ்சிடாத, அவ்வளோதான் வரும். பிடிச்சாச்சு பாம்பு மீன்.
இது ஐஃபோன் தானே, தண்ணியில் பட்ட ஒன்றும் ஆகாது.
அங்கே ஒன்று பாடுறா குருவா
பேர் சொல்லி போடுங்க, அப்போ தான் நான் கணக்கு பிரித்து தர முடியும்.
அருள்முருகன் ஒண்ணு.
அரிக்கலாண்ணா.
புறா பண்றா
ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு இருந்தா எதையும் பிடிக்கிறது.
அடா
நான் நிறையா இருக்கிற பக்கம் போட்டு அடிக்கிறேன். பெருசு பெருசா இருக்குது. சும்மா தான் அடிச்சுட்டு.
அதான் friends, பார்த்தீங்கன்னா மீன் கையில் பிடிச்சி ஒன்று ஒன்றா பிடிச்சி என்ன பண்ணுறதுக்காக அருகி போகிறாங்க.
எங்கன்னு பாடுறா டே அடா. டே ஒன்று பெருசு இருக்கு பாடுறா, அந்த கால் விட்டு பாரு ஒன்று.
அண்ணா இங்கே வேணாம்.
இருடா ஒரே நிமிஷம்.
டேய் அரிடா பிரகாஷ், அதான் இங்கே இருடா, இங்கே இருடா.
எங்கடா போடா?
இது என்னடா அத்தனை பாரு பாருங்க
மிச்சம் மட்டும் எடுத்து போட்டு அரிக்கலாம்.
இதெல்லாம் அள்ளி போடுறா அப்படியே. இதெல்லாம் அள்ளி போடுங்க, கையில அள்ளி போடுங்க, தண்ணி எல்லாம் போய்.
பாருங்க, எத்தனை மீனுன்னு நல்லா உயிரோட தான்
ம், அது குறவை இருந்துச்சு பாருண்ணா.
ஏடா மீனை தேடிட்டு இருக்கிற?
இங்கே ஒரு இங்கே ஒரு
இந்த பக்கம் ஏறு.
இங்கே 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 இங்கே
இல்லை, எங்கடா எல்லாம் இங்க இருக்கிறது அந்த பக்கம் தள்ளி விட்டுற. வாய்க்கெல்லாம் தண்ணி வந்து போயிருக்கோம். எப்படி
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க பிடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் மீன் நிறைய இருக்குங்க. ஆனால் என்ன ஒரு பெரிய ரொம்ப பெருசாக இல்லாத நார்மல் சைஸாக இருக்குது. ஆ இது பெருசாக இருக்குது பாரு.
இங்க பாருங்க, இந்த பாத்தீங்களா?
ஆ
செத்து போன மீனோட அது.
பாம்பு மீன் எங்கண்ணா?
ஏய் செத்து போன மீனெல்லாம் போட்டுறாதீங்க டேய்.
இல்ல இல்ல அதே இதுதான். இந்த மீன் கழுத்தி மீன் கழுத்தி.
இங்கே ஆ போடு போடு.
லைட்டே எரிய.
பாரு, ஆனா எத்தனை சூடு இருக்கு பாரு. இது கூட பாரு, குறவா. ஆமாம், அந்த குறவை தான் மிஸ்ஸாகவே இல்லையே.
எந்த என்னது?
அங்கே போலாம் வா.
நம்ம பார்த்தா வேண்டிய அளவுக்கு மீன் பிடிச்சாச்சு. இது இதில் ஒரு 6-7 கிலோ வருமானம் ஆகுது.
பெருசு அந்த பெரிய மீனை காணோம்.
அதுதான் துள்ள மாட்டேங்குது, அதோட பெருசாக இருக்கும்.
அது இல்லை, அதோட பெருசா இருக்கு. வா நம்ம
நம்ம பார்த்தா ஃபைனலாக மீன் வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தா வீட்டுக்கு போயிட்டு மீனை க்ளீன் பண்ணிட்டு,
ஏறுறா, என்னடா பண்ற?
கைக்குண்ணா.
வீட்டுக்கு போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். உள்ளே தாங்க போய் பிடிச்சோம். இதுக்குள்ளே வேறு லெவலில் இருக்கும். நம்ம அப்படியே பசங்களாம் ஏறிட்டு அப்படியே ஒவ்வொருத்தராக கிளம்புறோம். ஏறுவியா?
எப்படி ஏறுறது? உள்ள
டேய்
இந்த கையை புடுறா, வெற்றி, இந்த கையை புடுறா, இந்த கையை குடுறா,
அந்த கையா?
ஏறுறா ஏறுறா.
இந்த கை குடுறா.
டேய் இதே வச்சு பேலன்ஸ் எனக்கு இருக்காதுடா.
விட்டுருடா.